உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்க முன்னாடி ரெண்டு பெட்டி இருக்குது. ஒரு பெட்டிக்குள்ள நிறைய தங்க காசுகள் இருக்கு. ஆனா இன்னொரு பெட்டியில ஒரு சாதாரண குரங்கு தான் இருக்கு. அந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு ஒரு விவசாயி. அவரோட ரெண்டு பசங்களும் என்ன முடிவெடுத்தாங்க, அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த கதைய முழுசா பாருங்க. ராமசாமி ஒரு விவசாயி. சின்ன வயசுல இருந்து பயங்கரமா கஷ்டப்பட்டு உழைச்சுதான் இந்த நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அதனால தன்னோட ரெண்டு பசங்களையும் கஷ்டம் தெரியாம வளர்த்தணும்னு நினைச்சாரு. அதுபடியே வளர்த்திக்கிட்டும் வந்தாரு. மூத்தவன் சந்துரு. சந்துருவுக்கு குறுக்கு புத்தி ரொம்பவே அதிகம். எப்பவுமே தனக்கு நான் அப்படிங்கிற சுயநலத்தோடையே தான் இருப்பான். சின்னவன் பாலுவோ ரொம்பவே நல்ல பையன். எப்பவுமே எல்லாத்துக்கூடயும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறவன். சாதாரணமா வீட்டுல இருக்க மாமரத்துல பழம் ஒண்ணு பழுத்துச்சுன்னா கூட வீட்டுல இருக்க யாருக்குமே கொடுக்காம நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்ட்டு திருட்டுத்தனமா சாப்பிடக்கூடிய சந்துரு ஒரு பக்கம். எத்தனை பழம் பழுத்திருந்தாலும் எல்லாத்து கூடயும் பகிர்ந்து சாப்பிடணும்னு தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு சாப்பிடுற பாலு ஒரு பக்கம். வளர வளர இவங்களுக்கு நடுவுல இருந்த வேற்றுமைகளும் வளர்ந்துகிட்டே இருந்தது. ராமசாமிக்கு பயமும் சேர்ந்து வளர ஆரம்பிச்சது. பசங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பம். கடைசியா ஒரு முடிவெடுத்து தான் இது வரைக்கும் சம்பாரிச்ச அத்தனையுமே ஒரு ரெண்டு மரப்பெட்டிக்குள்ள போட்டு வைக்கிறாரு. தன்னோட பசங்களையும் கூப்பிட்டு சொல்றாரு, கண்ணுங்களா, இங்க ரெண்டு பெட்டி இருக்கு. என்னோட வாழ்நாள் சம்பாத்தியம் மொத்தமுமே இந்த ரெண்டுல சரிக்கு சமமா வச்சிருக்கேன். ஒரு பெட்டியில முழுக்க தங்க காசுகள், இன்னொரு பெட்டியில ஒரு சாதாரண குரங்கு. ஆனா இந்த ரெண்டு பெட்டிகளுக்கும் ஒரு சின்ன சக்தி இருக்கு. அது என்னன்னா, தங்க காசுகள் இருக்கிற பெட்டியில ஒரு காசு போட்டா 3 மடங்கா பெருகும். ஆனா அதே சமயம் ஒரு காசை எடுத்தேன்னா அது 3 மடங்கா குறையவும் செய்யும் அப்படின்னு சொல்றாரு. இந்த குரங்கு இருக்கிற பெட்டிக்கு அதே சக்தி தான். ஒரு காசு போட்டா 3 காசா அது பெருகும். ஆனா அதுல இருந்து எடுத்தா அளவு குறையவே குறையாது. இந்த குரங்கும் சாதாரண குரங்கு கிடையாது. அதுக்கு எக்கச்சக்கமான வித்தைகள் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. எப்பவும் சுயநலமா இருக்கிற சந்துரு இந்த தடவையும் முந்திக்கிட்டு வந்தான். அப்பா, சின்ன வயசுல இருந்தே நான் தான் எல்லாத்துலயும் அதிர்ஷ்டக்காரன். உங்களோட மூத்த பையன் நானு. அப்ப தங்க காசுகளும் எனக்கு தான் சேரணும். இந்த தங்க காசுகள் இருக்க பெட்டி என்னுடையது அப்படின்னு டபக்குன்னு அந்த பெட்டியை எடுத்துக்கிறான். அதே சமயம் சின்னவன் பாலுவோ எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம குரங்கு இருக்கிற அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டான். அப்பா, உங்களுடைய சம்பாத்தியத்துல பாதி இதுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட கஷ்டங்கள்ல எப்படி எனக்கு பங்கு இருக்கோ உங்களுடைய சம்பாத்தியத்திலயும் அந்த பங்கு இருக்குன்னு நான் நம்புறேன். அதனால இந்த குரங்கே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றான். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா தங்களோட வாழ்க்கைய தொடங்க ஆரம்பிக்கிறாங்க.
சந்துருவோ தங்க காசுகள் வந்தனையும் தலகால் புரியாம ஆட ஆரம்பிச்சான். நிறைய செலவு பண்ணி ஒரு பெரிய மாட மாளிகையா கட்டினான். தன்னோட நண்பர்கள் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு வேளா வேலைக்கு விருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத செலவுகள், பயனில்லாத வியாபாரத்துல முதலீடுன்னு காசை விரயம் பண்ண ஆரம்பிச்சான். அந்த பெட்டியில ஒரு காசு போட்டா 3 காசா பெருகும்னு ஞாபகம் இருந்த சந்துருவுக்கு அதே மாதிரி ஒரு காசை எடுத்தா 3 மடங்கா அது குறையுங்கிறது ஞாபகத்துல இல்லவே இல்லை. இப்படி நண்பர்களுக்கு தேவையில்லாம செலவு பண்ணதுனால முதலீடு பண்ண இடத்துல வந்த வருமானத்தை விட அந்த முதலீடுகள் நஷ்டமா போனதுதான் ரொம்பவே அதிகம். அவனோட தங்க காசுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சது. கடைசியில அந்த வருஷம் முடியறப்போ அவன்கிட்ட ஒரு பைசா கூட இல்லவே இல்லை. தான் செலவு பண்ண எத்தனையோ நண்பர்கள்ட்ட உதவின்னு கேட்டப்போ ஒருத்தர் கூட திரும்ப பார்க்கவே இல்லை. கடைசியா அந்த வெறும் பெட்டியோட தான் அவன் எஞ்சி நின்னான். ஆனா இதே சமயம் அந்த குரங்கு பெட்டியை எடுத்துட்டு போன பாலுவோட வாழ்க்கை மொத்தமா மாறி இருந்தது. ஏன்னா அந்த குரங்குக்கு பாலுவை ரொம்பவே பிடிச்சிருச்சு. அது செய்யற வித்தையெல்லாம் ஆச்சரியப்படுத்தும் விதமா இருந்தது. ராமு சொல்ற மாதிரியே குதிக்கிறது என்ன, ஓடுறது என்ன, விதவிதமான சேஷ்டைகள் பண்றது என்ன, அதனோட முகபாவங்கள்னு அவ்வளவு அழகா இருந்தது. அதனால அந்த குரங்கை வச்சு ஒவ்வொரு இடமா வித்தை காட்ட ஆரம்பிச்சா ராமு. அந்த வித்தைகளை பார்க்கறதுக்கு கூட்டமும் கூட ஆரம்பிச்சுது. அப்போ வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுது. அதனால வாரம் வாரம் ஒவ்வொரு பெரிய ஊரா போய் அங்க சந்தை நடக்கிற இடம், அடிக்கடி வியாபாரமாகிற இடம்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வித்தைகளை காட்ட ஆரம்பிச்சான். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரசிச்சு பார்த்தாங்க. வருமானம் ஏற ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த வருமானத்தை பெட்டியில சேர்த்த ஆரம்பிச்சான். இப்படி இவனோட புகழ் பரவ ஆரம்பிக்கப்போ ஒரு சர்க்கஸ் முதலாளியோட கண்ணு இவன் மேல விழுந்துச்சு. ஏன்னா சர்க்கஸுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு விளம்பரம் பண்ணி வந்த கூட்டத்தை விட பாலுவோட குரங்கு பண்ற வித்தையை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம் ரொம்பவே அதிகம். அதனால முதலாளி இவன்கிட்ட பேசி தன்னோட சர்க்கஸ் கம்பெனில சேர்த்திக்கிறாரு. பாலு இப்போ தன்னோட குரங்கு மட்டும் இல்லாம அந்த சர்க்கஸ்னோட மிகப்பெரிய நட்சத்திரங்களான யானை, சிங்கம்னு எல்லாத்தையுமே பழக்கிற வித்தைய கத்துக்கிறான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு இன்னமும் வருமானம் ஏறுது. இதையெல்லாம் சேர்த்தி வச்சு ஒரு கட்டத்துல அந்த சர்க்கஸையே விலைக்கு வாங்குற அளவுக்கு உயர்ந்துட்டான். அந்த வருஷ கடைசியில எப்படி சந்துரு காசை இழந்தானோ அதுக்கு நேர்மாறா பாலு சர்க்கஸ் முதலாளியா மாறினான். அதுக்கப்புறமா அந்த சர்க்கஸ்ல எத்தனையோ விதமான புதுமைகளை புகுத்தி அந்த சர்க்கஸையே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா வளர்த்த ஆரம்பிச்சான். இப்போ ஒரு நாள் வாசல்ல ஒரே கலாட்டா. என்னன்னு பார்த்தா சர்க்கஸுக்கான நுழைவுச்சீட்டு இல்லாம ஒரு ஆள் உள்ள புகுந்துட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனை அங்கிருந்த ஆட்கள் வெளியே தள்ளுறதுக்கு பார்த்தப்பதான் தெரிஞ்சுது அது நம்மளோட சந்துருன்னு சொல்லிட்டு. பாலு வேலை விஷயமா அங்க வந்தப்போ தன்னோட அண்ணன் காசே இல்லாம நிக்கிறத பார்த்தனையும் அவனுக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. பாலுவை பார்த்தனையும் சந்துருவுக்கும் ஒரே அவமானம். தம்பி, எவ்வளவோ நேரங்கள்ல தேவையில்லாம செலவு பண்ணதுனால நான் இப்போ நொடிச்சு போயிட்டேன். முதல்ல இருந்தே சுயநலமா இருந்தது எவ்வளவு தப்புன்னு எனக்கு இப்போ புரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அண்ணனோட கஷ்ட நிலைமையை பார்த்து தன்னோட சர்க்கஸ்லயே ஒரு வேலை போட்டு கொடுத்து அண்ணனையும் நல்லா பார்த்துக்கிட்டான். பணம்ன்றது என்னைக்குமே திட்டம் போட்டு தான் செலவு பண்ணணும். செலவு பண்றதை விட முக்கியம் அதை சரியா சேமிக்கணும். அப்பத்தான் வாழ்க்கையில நம்ம நல்ல நிலைமைக்கு வர முடியும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான அழகான கதைகளை கேட்க நம்ம சேனல் kaforkadhaiயை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.